காளைகளுக்கும் சிறப்பு பரிசு உண்டு. அண்டா, சில்வர் குடம், தாம்பாளம், மற்ற மொபைல், பூர்விகா வழங்கும் தங்கக்காசு. மா- சிறந்த மாட்டுக்கு சிறந்த காளை உண்டு. சிறந்த மாட்டுக்கு கிராம உறுப்பினர்கள் வருமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்க கொண்டிருக்கிறது. மா- மா- மாடுபிடி வீரர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. கொம்பையோ வாழையோ மற்றும் கிட்டிக்காலோ போடக்கூடாது. மாடுக்காக தான் முக்கிய அறிவிப்பு. த- தங்க காசு கொடுப்போம் பின்னாடி டோக்கனு. அதை எல்லா மாடுக்கும் பிரேஸ் உண்டு. கவலைப்படாம நீங்க மாடை அவுக்க மாடை அவுக்கலாம். மாடை அவுக்கலாமா?
மாடாக உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு முனியாண்டி கோயில் காவலை மாடுப்ப. அந்த மாட்டுக்கு கிறிஸ்டியன் தொழில் ஒரு தங்க காசு, கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு அண்டா, எம்பி அமைச்சர் ஒரு அண்டா. இந்த மாட்டை பிடிச்சுக்கப்ப. மாட்டை புடியா, மாட்டை புடியா, மாட்டை புடியா, புடியா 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 புடியா, இந்த பேச புடியா.
மாடு
இரண்டாவது மாடாக குறவன்குளம் கிராமத்து மாடிய மாடு சீறி இறப்ப போது அந்த மாட்டை பிடிங்க. மாட்டை பிடிக்கிறவங்களுக்கு அனைத்து பரிசு உண்டு. கேஜி பண்ணி தங்க காசு. மாட்டை புடியா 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 புடியா.
சுத்துது மாடு. மாடு மாடு சுத்துதே. மாடு.
மூன்றாவது மாடாக தருண் வெள்ளை மாடியா. இந்த மாட்டை பிடிங்களுக்கு ஒரு தங்க காசு, ஒரு கிஃப்ட் பேக். மாட்டை புடியா, மாட்டை புடியா, மாட்டை புடியா, மாட்டை புடியா, மாட்டை புடியா, மாட்டை புடியா.
மாடு சுத்துது.
என்ன பேர்ரா? என்ன பேரு? மூன்று நாலாவது மாடாக மருது மாடியா. இந்த மாட்டை பிடிக்கிறவங்களுக்கு ஒரு கிஃப்ட் பேக்கு, பூர்வீகா மேலும் ஒரு மொபைல். மாட்டப்படி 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 மாட்டப்படி.
மாடு ரிவர்ஸ் இருப்பா. மாடு சுத்துதுப்பா. அழகு மாடு. மாடு வருது. மாடு கலெக்ஷன் பண்ற இடத்துல வாங்கிக்கோங்க மாடை.
அஞ்சாவது மாடாக கரூர் வெள்ளை மாடு. இந்த மாடை எங்கேயும் பிடிக்க முடியாதாம்ப்பா மாட்டுக்காரர் சொல்றாரு. இந்த மாட்டை பிடிச்சு ஒரு அண்டா வாங்கிக்க, ஒரு பிரிட்ஜ் வாங்கிக்க. மாடு சுத்து மாடு புடிச்சுக்க. மாடை புடியா, மாடை புடியா, மாடை புடியா, மாடை புடியா, புடியா புடியா. கவுரு வெளியில போய் புடியா, கவுரு வெளியில போய் புடியா, புடியா புடியா. பிரேச அப்படி, பிரேச அப்படி, பிரேச போடு, பிரேச போடு.
எதுனா மாடியா? மாட்டு பேர் என்ன பேரு? காரி வெள்ளையாப்பா, காரி வெள்ளையா. இந்த பாட்டை புடிச்சுக்க. பூர்வீகம் ஒரு மொபைல்ஸ், வசந்தம் குளம் கிட்டு பேக்கு. ஜல்லிக்கட்டு வருதுப்பா. மாடியா புடியா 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 மாட புடியா மாட புடியா மாட புடியா மாட புடியா.
மாடு சுத்துப்பா, ஆள மாடை பிடிச்சு மாடை கலெக்ஷன் பண்றதுல உங்க மாடு வருதுப்பா.
இந்த மாடு இந்த பேருப்பா.
மாடு ரிவர்ஸ் வருதா? மாடை மாடை மாட்டுக்கானே பிடிச்சுக்கோங்கப்பா.
ஏய் கத்தாயிரம் அடி. சவரி காரி வெள்ளை காரி மாடு வருகிறது.
அப்ப கிஃப்ட் எல்லாம் கொண்டு போறாங்கப்பா.
இந்த மாட்டுக்கு பூர்வீகம் ஒரு மொபைல்ஸ், வசந்தம் ஒரு பிரிட்ஜு. மாட்டப்படி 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 மாட்டப்படியா புடியா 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 மாட்டப்படி. மாட்டை கயிறை போட்டு பிடிச்சிக்கியா. இந்த மாடு பண்ண
போடு போடு போடு.
உள்ளே தின் பண்ணுங்க. தம்பி சிங்கக்குட்டி மாடு கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக்கு, எம்பி அமசமும் ஒரு அண்டா. அந்த மாட்டை புடிச்சுக்கையா. தங்க காசு வேறயா வருதியா வருதியா வருதியா. புடியா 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 புடியா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.